வந்து 7 கிலோ 8 கிலோ வரைக்கும் வரும் கிழங்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் ஷார்ட்ஸில் சொல்லியிருந்தேன் என்னன்னா ரொம்ப முக்கியமான வீடியோ அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அது ஏன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது என்னன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
முத்தனை.
இதை பார்த்தா அப்படியே எடுத்துக்குவாங்க. ஏங்க, ஏன்னா பெரிய கிழங்கு 9 கிலோ 5 கிலோ அந்த மாதிரி இருந்தால் வெட்டி விற்பாங்க. ஒரு கிழங்கு இது சைஸாக இருந்தால் போதும், ஒரு வீட்டுக்கு ஒரு குழம்புக்கு போதும். 4 பேருன்னா விதைக்கு தான் போட முடியும்.
அது நம்ம வெட்டக்குள்ளே எதாவது பட்டுச்சுன்னா
நல்ல வேலை மற்றதுன்னா ஆகாதுன்னு சொல்லி சொல்லிடுவாங்க. இதுன்னா ஏதோ விதைக்காது போட்டு வச்சுக்கலாம் நம்ம.
விதைக்கும் விதைக்கு ஒன்றும்
இதில் பாருங்க, அம்மையும் இருக்குது. அம்மை போட்ட கிழங்கெல்லாம் நம்ம போட மாட்டோம்ல.
கிழங்கு அம்மை பட்டுருச்சு நிறையா.
ஆமாம், இது வந்து 7 கிலோ 8 கிலோ வரைக்கும் வரும் கிழங்கு. சரி, ஆனால் இது டக்குன்னு எடுத்துக்குவாங்கன்னு நினைக்கிறேன். ஏங்க இப்போ கடையிலேயே கூட நம்ம போய் காய் எடுக்கிறதுக்கு போனோம்னா வச்சுக்கோங்களேன், பெருசாக இருக்கும்.
இந்த கிழங்கெல்லாம் சேல்ஸ் ஆகிடும்.
அவ்வளோ பெருசு வாங்கி என்ன பண்ணுறோன்னு சொல்லி சைஸாக இருந்தால் அதை தான் தேடுவோம். ஆனால் இது ஃபுல்லாகவே சைஸாக தான் இருக்குது. சேனக்கிழங்கு.
அரை கிலோ 1 கிலோ அந்த மாதிரி இதுதான் நல்லா ஓடும்,
ம் ஆமாம்.
அதிகமாக விரும்புவாங்க. பெரிய கிழங்கா இருந்தால் எப்படி வாங்குவாங்க?
ஏங்க பெரிய கிழங்கு மண்டபத்துக்கு போகணும்னு நினைக்கிறேன்ல, இந்த சில்லி போடுறதுக்கு.
நிறையா மண்டபத்துக்கு, பள்ளிக்கூடத்துக்கு, காலேஜுக்கு, அதுக்கு இதுக்கு எல்லாத்துக்குமே போகும்.
ஸ்கூலுக்கு. அதுக்கெல்லாம் போகும். ரொம்ப சின்னதுலேயே அம்மை போட்டுருச்சுல்ல. இந்த வருஷம் மாதிரி எந்த வருஷமே இல்லை கிழங்கு. நல்லா தான் வரும். ஒவ்வொரு கிழங்கும் அப்படியே வெட்டி தூக்கவே முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும். ஆனால் இந்த டைம் ரொம்ப அப்படியே ஆப்போசிட்ல மாறிடுச்சு. இந்தா
கிழங்கு
இது தனியாக போடுற விதைக்கு தான் எடுக்க முடியும்.
இது 6-7 மாதத்து வெள்ளாமை தான்.
ம்
இதில் என்னென்ன நன்மைகள் இந்த கிழங்குல?
ஏங்க இது வந்து சொல்கிறேன்னு சிரிக்காதீங்க, பைல்ஸுக்கு நல்லது.
பைல்ஸுக்கு வேறு எதுக்கு?
மூலம் அப்புறம் கர்ப்பப்பை கோளாறு அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா வச்சுக்கோங்க, இதெல்லாம் சாப்பிட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
லேடிஸுக்கு சம்மந்தப்பட்ட இதுக்கெலாம் யூஸ் ஆகும்.
இன்னொரு கிழங்கு இருக்குது, அது வந்து நாங்கள் நாளைக்கு வெட்டுவோம். அதை நான் காமிக்கிறேன் வந்து. அது வந்து
அது பைல்ஸுக்கு மட்டும் இல்லை, நிறையா இதுக்கு உபயோகப்படுதுன்னு சொல்கிறாங்க. இதுக்கு
நம்ம வந்து வீட்டில் வந்து பொரியல், சாம்பார்,
பொரியல் பண்ணலாம், இது சில்லி போடலாம்,
அப்புறம் சிப்ஸ் போடுறாங்களாம்.
சிப்ஸு போடலாமே. இதில் சீவி தான், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எப்படி நான் கறிக்காது
எண்ணெயில் போட்டால் அது வந்து நல்லாவே இருக்கும்.
அப்படியா?
நிறையா இது உபயோகப்படுத்துகிறாங்க அதுக்கு சேனக்கிழங்குல.
விளைஞ்சதுக்கப்புறம் நம்ம வெட்டணும்னா வச்சுக்கோங்களேன், இந்த வேரெல்லாம் இருக்காது, வேலை கம்மியாக இருக்கும். இது விலை.
இல்லை வேர் அதிகமாக இருக்கிறதுனால தண்டு பூரா விழுந்திருந்தால் க்ளீனாக வேர் இருக்காது, பூரா அழுகி இருக்கும்.
ம் ஆமாம், ஒவ்வொரு கிழங்கும் தூக்கவே முடியாது.
கிழங்கு மட்டும் நல்லாவே இருக்கும்.
ஒரு சாக்கில் பிடிக்கிறதுனா மினிமம் ஒரு 5 கிழங்கு 7 கிழங்கு அப்படி தான் பிடிக்க முடியும். ஏன்னா அது 7 கிலோ
6 கிலோ 7 கிலோ 8 கிலோ வரைக்கும் வரும் கிழங்கு.
இதுதான் அன்னைக்கு வீடியோவில் வரணும். வீடியோ போடுறாங்க, வீடியோ போடுறாங்க. ஒன்றுமே சொல்லாத. நெய்வேலியா? ஒரு டன்னா? சரி, அந்த பொடியெல்லாம் மார்க்கெட்
பொடியெல்லாம் எடுத்துவாங்களே. பொடியெல்லாம்.
இவ்வளோ தேவைப்படுது. காலையில் ஆரம்பிச்சு நைட் ஆயிடுச்சு வேலை முடியறதுக்கு. இது வேர் தான் கொஞ்சம் வேலை வாங்கிடுச்சு இல்லைங்க? வேரெல்லாம் கொஞ்சம் மக்கிடுச்சுன்னா கொஞ்சம் வேலை கம்மியாக தான் இருக்கும். வேர் இருந்ததுனால தான் வேலை இவ்வளோ வேலை வாங்கிடுச்சு. இல்லைன்னா நாங்கள் சாயந்தரமே வேலையை முடிச்சோம். இப்போ 7 மணி ஆக போதா? 7 மணி ஆக போகுது. சேனைக்கிழங்கு, இதுதான் எனக்கு நம்ம வெட்ட வந்தது அன்னைக்கு.
கருணைக்கிழங்கு.
நாளைக்கு வந்து வேற கிழங்கு வெட்ட போகிறோம். அது வந்து நான் அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன் என்னன்னு. இப்போ வர வர நம்ம என்ன பண்ணுறோன்னா, உணவே மருந்துன்னு போயிட்டு இருந்த காலம் போய் இப்போ மருந்தே உணவுன்னு மாறிடுச்சு. அப்படிதான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நல்லது யாருமே சாப்பிட்றதே கிடையாது.